வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, விஷயம் தெரியாமலேயே விபத்து நடக்கும் ராகு கேது. அதாவது ஒரு ராசியில் 30 டிகிரி தான் ஒரு ராசி, 12 ராசிக்கும் 360 டிகிரி. இதில் வானியலில் அனைத்து கிரகமும் 9 கிரகமும் சஞ்சாரம் பண்ணிட்டு வருது. அதை நம்ம மேஷ ராசி முதல் மீன ராசி வரை குறிப்பிட்டு எழுதுவோம் ஜாதகத்தில். இந்த காரண காரியமே இல்லாத எப்படி நடந்ததுன்னே எனக்கு தெரியலங்க. ஒரு செகண்டில் நான் மெய் மறந்துட்டேன், ஒரு செகண்டில் ஒரு நிமிஷத்தில் நான் அந்த வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், ஏமாந்துட்டேன், இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விபத்து அப்படின்ற சொல்லு கண் இமைக்கிற நேரத்தில் நடக்கிறது தான் விபத்து. அந்த மாதிரி இப்போ நான் சொல்ல போகிற கிரகங்களுடைய தன்மை ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா காரண காரியமே இல்லாத அவர்களுக்கு ஆபத்து வைக்கும். அந்த மாதிரி கிரக அமைப்பு எப்படி இருக்கும்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேது, இந்த ராகு கேது ஒரு ராசிக்கு 30 பாகை, அந்த பாகையில் முதல் 0 முதல் 2 டிகிரி இல்லைன்னா கடைசி ராசியினுடைய 2 டிகிரியில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் அவருடைய வாழ்க்கையில் அது ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, திடீர்னு ஒரு மாற்றம், திடீர்னு ஒரு கண் இமைக்கிற நேரத்தில் ஒரு விபத்து நடக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி ஒரு செயல் அவருடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். சரி, அப்படி நடந்து குடும்பம், பொருளாதாரம், உறவு, சமூகம், அனைத்து நண்பர்கள், அனைத்து விதமான மனிதனுக்கு என்னென்னலாம் தேவையோ அடிப்படை வாழ்க்கைக்கு, ஒரு மனிதன் தன்னிறைவோடு வாழக்கூடிய வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவையோ அதை பூராத்தையும் டேமேஜ் பண்ணிடும். அது இந்த ராகு கேது விளிம்பில் இருந்ததுன்னா, ராசியினுடைய டிகிரியில் முதல்ல கடைசியில் இருந்ததுன்னா இந்த அமைப்பை தருது. இந்த மாதிரி அவர் பெண்ணாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும், ஆணாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும், அவருடைய உறவுகளில் பிரச்சனையை கொடுக்கும். அப்படியே திருமணமாகி குழந்தை குட்டி அப்படின்னு போகும்பொழுது அவருடைய பொருளாதார சிக்கல் இல்லையா, பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றிருந்தாலும் உறவுகளில் மற்ற விஷயங்களில் அசிங்கம் அவமானங்களில் கண்டிப்பாக 100% உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இது வரைக்கும் நடக்கலை எனக்கு, ஏன்னா இனிமேல் நடக்கும். அதுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த மனதை வந்து தேற்றிக்கொள்ளணும். இதை வந்து புரிந்துணர்வு தான். ஒரு கிரகங்கள் வந்து இப்படி இருந்தால் இந்த மாதிரி பலன்கள் வருன்றதை வந்து நாடி ஜோதிடத்தில் வந்து துல்லியமாக சொல்லிடுவோம். இது வரைக்கும் எனக்கு இல்லைங்கய்யா அப்படின்றத வந்து சிறப்பு. இனிமேல் வரக்கூடத்துக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து சாத்தியக்கூறுகள் வந்து 100% உண்டு. இப்படி இருக்கிற இந்த ஜாதகரோ இல்லை ஜாதகியோ மன உறுதியோடு இருப்பாங்க. இப்போ அந்த மன உறுதி தான் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து தேடி கொடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ராகு கேதுக்கள் விளிம்பில் இருக்கக்கூடிய ஜாதகரோ ஜாதகியோ எந்த விஷயத்தை இலக்கு வைக்கிறாங்களோ அந்த இலக்குலேருந்து பிறழவே மாட்டாங்க, நழுவவே மாட்டாங்க. அதை வந்து இலக்கை வச்சு கோல் அடித்து வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு தான் உட்காருவாங்கன்னா பார்த்துங்களேன். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி. அப்போ வாழ்க்கையில் அவங்க வந்து தோல்வி அடைஞ்சாங்கன்றதுக்கு இங்கே எங்கே இடம் இருக்குது? ஆனால் போராட்டங்களை சந்திச்சாங்கன்றதுக்கு ஒன்றா நம்ம வார்த்தையில் சொல்லிக்கலாம். வரலாறு வந்து எழுதும், நான் சின்ன வயசில் இப்படி இருந்தேன், நான் வந்து நடுத்தர வயசில் இப்படி இருந்தேன் அப்படின்னு. ஆனால் இவர்கள் வந்து 35-40 வயசுக்கு மேலே கடந்து வரும்பொழுது அப்படியே அவர்களுடைய இலக்கை அடைவதற்கு உண்டான காலக்கூறுகள் வந்து அவங்களுடைய கண்ணெதிரே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்களுடைய வாழ்க்கையில். இப்போ உதாரணத்துக்கு எல்லா நபரும் தெரிந்த ஒரு நபரினுடைய ஜாதகத்தில் இப்போ ரஜினிகாந்த் இருக்கார் இல்லை, அவர்லாம் வந்து 40-45 வயசுக்கு மேலே தான் வந்து வாழ்க்கையினுடைய தன்னிறைவே தொட்டதாக சொல்கிறாரு. அந்த அவருடைய ஜாதகத்தில் பாருங்கள், 0 0 டிகிரியில் இருக்கும் ராகு கேது. இன்றளவும் அவர் வந்து போராட்டங்களையும் சிக்கல்களையும் அவர் வந்து பர்சனலாகவோ இல்லை தொழில் முறையிலையோ அவருடைய விஷயத்தில் வந்து அனுதினமும் கடந்துட்டு தான் வந்துட்டுருக்காரு. ஆனால் மற்ற விஷயங்களில் வந்து ஒரு விஷயத்தை வச்சார்னா இலக்கு, நான் வந்து இப்படிலாம் சம்பாதிக்கணும், இப்படியெல்லாம் வந்து உழைக்கணும், இப்படியெல்லாம் வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு இலக்கு வச்சு அதன்படி பயணம் பண்ணிகிட்ருக்காருல்ல, அதெல்லாம் வந்து இயற்கையாக இந்த ஜாதகர்களுக்கு இந்த ஜாதகிகளுக்கு இயற்கையாகவே அமையும். அதுதான் வந்து. ஆனால் காரணமே இல்லாத இப்போ அவர் வந்து அவர் விஷயத்துலேயும் சரி, இல்லை மற்ற இந்த ராகு கேதுக்கள் விளிம்பில் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை உங்களுடைய ஜாதகத்தை பிரித்து பாருங்கள். உங்களுடைய இப்போ மேஷ ராசியோ இல்லை மிதுன ராசியோ இல்லை கடக ராசியோ இல்லை கன்னி ராசியோ ஏதோ ஒரு ராசியில் ராகு கேது இருக்கும். அதில் வந்து 28 டிகிரிக்கு மேலேயும் 0 டிகிரியிலேருந்து 2 டிகிரிக்கு உள்ளேயும் இருக்கிற ராகு கேதுக்கள் இருக்கிற ஜாதகரை இல்லை ஜாதகியோ உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்களையும் சிக்கல்களையும் எளிமையாக சந்திப்பீங்க, காரணமே இல்லாமல் சந்திப்பீங்க. அதுதான் விஷயமே தெரியாத விபத்து. விபத்துன்றது என்ன? ஒரு வண்டியை மோதிக்கிறது மட்டும் விபத்து கிடையாது. நமக்கு கண்ணிமைக்கிற நேரத்தில் நம்மளுடைய சிந்தனைகளை மறைத்து அது மூலிமா ஒரு செயல் நடக்கும். ஒரு செயல் நடக்கிறதுக்கு நம்மளை அறியாமலே நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுபோல் செயல்கள் தான் நடக்கும் இவர்களுக்கு. ஆனால் இவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய இலக்கை வச்சு அதில் முன்னேற்றங்கள் அடையிறது, அதில் வந்து கோல் வச்சு இலக்கை வெற்றி அடைவது வந்து மிகச்சிறந்த நபர்களாக காணப்படுவார்கள் இவர்கள். அதனால்தான் விஷயமே தெரியாத விபத்து ஏற்படுத்தும், காரணமே இல்லாத ஆபத்தை உண்டு பண்ணும் ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் விளிம்பில் இருக்கிறதுனால, ஏன்னாக்கா வளிமண்டலத்தில் கிரகங்களை 360 டிகிரியில் இருக்கிறத நம்ம 30 30 பாகையாக பிரிக்கும் பொழுது அதை வந்து நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம். 30 60 90 அப்படின்னு போது எந்த இடத்துல டிகிரி வருதோ அந்த டிகிரி. ஆக மொத்தத்தில் அந்த ராசி மண்டலம் சொல்லுவாங்கள்ல, அதில் ராசிகளுடைய சந்தின்னு சொல்லுவாங்க, அதை விளிம்புன்னு சொல்லுவாங்க, இல்லை ஆரம்பம் முடிவுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துங்களில் ராகு கேதுக்கள் இருந்தால் அவருங்க ஏன் அப்படி அந்த மாதிரி தன்மையை கொடுக்குறாங்க அப்படின்றத ஜாதகம் மூலிமா பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸில் வரும்போது இவர்கள் மட்டும் ஆண்டி கிளாக் வைஸில் வருவாங்க. அப்போ இவங்க ஆண்டி கிளாக் வைஸில் வரும்பொழுது இவர்கள் அந்த பலாபலன்களை எடுத்து குறிகாட்டுறாங்க. ஒரு ஜாதகருக்கு இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத. இதில் ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்களும் ஒன்று நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லணும் இந்த ஜாதகர்களுக்கு. இந்த விளிம்பில் எப்பொழுதெல்லாம் கோச்சாரத்தில் வராங்களோ அந்த ராகு கேதுக்கள் வரும்போது சில பல அதிர்ஷ்டங்களை அவங்களாலேயே நினச்சி பார்க்க முடியாத செயல்கள்லாம் நடக்கும். அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இந்த ராகு கேதுக்கள் ஏதோ ஒரு ராசியில் ஏதோ ஒரு டிகிரியில் இருக்குது, கடைசியில் விளிம்பில் இருக்குது. அந்த கோச்சாரத்தில் 1, 5, 9 தொடர்பு பெறும் பொழுது சில அதிர்ஷ்டங்களை அவங்க நினச்சியே பார்க்க முடியாத அதிர்ஷ்டங்கள். அவங்க ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நினச்சி இருந்திருப்பாங்க. ஆனால் 30 லட்ச ரூபா 40 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து மதிப்புடைய பொருளாதார தன்னிறைவு, இல்லைன்னா மற்ற விஷயத்தில் மன நிறைவு, அவங்க நினச்சே பார்க்க முடியாத இலக்கு, அவங்களுடைய சிந்தனையினுடைய வெற்றி, அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதனுடைய வெற்றியை வந்து அவங்க காணுவாங்க. நான்லாம் இதை இந்த வாழ்க்கையை நினச்சி பார்த்ததே கிடையாது, இவரெலாம் எனக்கு கிடைப்பார், இல்லை இவங்களாம் எனக்கு கிடைப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து மிக சர்வசாதாரணமாக நடக்கும். அந்த அதிர்ஷ்டமும் இந்த ஜாதகர்களுக்கு உரிய பங்காக 100க்கு 100% வந்து நம்ம எடுத்து சொல்லலாம். இதுதான் நாடி ஜோதிடத்தினுடைய, தமிழர் ஜோதிடத்தினுடைய, வள்ளுவ நாடியினுடைய ஜோதிடத்தினுடைய முக்கிய மிக துல்லியமான பலன். நீங்கள் யாருக்கு எப்போ வேணாலும் எடுத்து பாருங்கள், எத்தனை ஜாதகங்களை வேணாலும் ராகு கேதுக்கள் விளிம்பில் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை துயரங்களும் சிக்கல்களும் போராட்டங்களும் மிக கடுமையான வாழ்க்கைகளை சந்தித்து, ஆனால் அதிலேயும் வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாக அதிர்ஷ்டங்களையும் பெறுகிறார்கள் என்றது தான் இங்கே வந்து முக்கியமான பங்காக ஆழமாக பதிய வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக அணிவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.